இந்த வீடியோவில் மிளகா அண்ட் எந்த ஸ்பைசஸும் இல்லாமல் ஒரு தக்காளி சூப் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் எடுத்துக்கலாம். அண்ட் கொஞ்சம் மல்லி எடுத்துக்கலாம். ஸோ தக்காளியை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. ஸ்குவீஸ் பண்ணி வச்ச இதில் வந்து கொஞ்சம் வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டம்ளர் அளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுப்போம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் பாயில் பண்ண விடணும். ஸோ கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ நல்லா பாயில் பண்ண விடுங்க. இந்த மாதிரி ரெட் ரெட்டாக ஃபார்ம் ஆகணும். ஸோ அப்பப்போ அந்த மாதிரி கத்தியை வச்சு அமுக்கி விட்டுக்கலாம் உள்ளே. ஸோ நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வற்ற விடலாம். ஸோ எவ்வளோ நேரம் வற்ற விடுறதுக்குன்றது வந்து இது ஒரு மார்க்காக வச்சுக்கலாம். ஆரம்பித்ததுலேருந்து பாதி. இப்போ கேர்ஃபுல்லாக அந்த வெசலை பிடிச்சிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து இன்னும் நல்லாவே ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மாஷ் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ண போகிறோம். ஸ்ட்ரெயின் பண்ணதை எடுத்து மல்லி அண்ட் உப்பு போட்டு சர்வ் பண்ணால் டொமேட்டோ சூப் ரெடி.